أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பாத். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அற்புதமான ஹதீஸை சொல்லித் தருவார்கள். அதாவது லைஸ ஷதீது பிஸ்ஸுர்அத்தி, அதாவது மல்யுத்த வீரர், மல்யுத்தம் புரியக்கூடியவர் இருக்கிறார், அவரும் மிகப்பெரிய வீரர் அல்ல. மாறாக இன்னம ஷதீத் உள்ளதி எம்லிக்கு நஃப்ஸஹு இந்தல் கலபி, கோபத்துடைய நேரத்தில் யார் தன்னை அடக்கி ஆள்கின்றார்களோ, கோபத்தை கட்டுப்படுத்துகின்றார்களோ, அவர் பொறுமையாக இருக்கின்றார்களோ, அவர்தான் மிகப்பெரிய மல்யுத்த வீரர் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். காரணம், கோபம் ஷைத்தானிடமிருந்து வரக்கூடியது. ஷைத்தானிடமிருந்து வரக்கூடிய ஒரு விஷயம் நல்லதா இருக்குமா? அது நமக்கு கெடுதலை விளைவிக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். அதே யாருக்கும் டவுட் இருக்காது. அப்போ அந்த ஷைத்தானை நாம நம்முடைய உள்ளத்தில் வரவே விடக்கூடாது. அது வந்தாலும் அல்லாஹ் போதுமானவன் அப்படின்னு பொறுமையாக நாம் இருப்பதற்கு பழகி கொள்ள வேண்டும். அவ்வாறு இருந்தோம் என்று சொன்னால் சுற்றமும் நட்பும் கூடி வரும், நாம் சந்தோஷமாக இருப்போம். நாம் கோபம் வந்தவுடனே அதை வெளிப்படுத்தி விட்டோம் என்று சொன்னால் எல்லாமே பிரிஞ்சு போயிடும். நம்ம தனி மரமாக நிற்க ஆரம்பித்து விடுவோம். அதனால் அது இருக்கக்கூடாது. அது மிகப்பெரிய ஒரு நோய், அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பு என்பதை விளங்கித்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறெல்லாம் இல்லாமல் ஒற்றுமையாக சந்தோஷமாக அனைவரும் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட பொறுமையை நமக்கு தந்தல் புரிவானாக. கோபம் என்ற ஷைத்தானை விட்டும் நம்மை பாதுகாத்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.